நம்மை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிற துரோகி இந்த ஜிகே மணி அவர்களை கட்டாயம் பேசியாக வேண்டும். இரண்டாயிரத்தி பத்திலே நடைபெற்ற இடைத்தேர்தலில் நாம் இந்த தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அந்த வேட்பாளரை பென்னாகரம் தொகுதியை சார்ந்த ஒருவரை நிறுத்தியிருந்தால் இந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி_மக்கள்_கட்சி ஜெயித்திருக்கும். ஆனால் இந்த ஜிகே மணி என்ன பண்ணாரு? நீ மேட்டூர்ல எம்எல்ஏ, உன் மகனுக்கு இங்க என்ன தொகுதி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆனால் ஐயா கிட்ட போய் சொல்லி சீட்டு வாங்கி வந்து நிறுத்தி மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் அனைவரும் இங்கே முகாமிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கள்ள தோணியில போய் திருச்சியில நடந்த திமுகவுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு கருணாநிதியை பாராட்டி பேசிட்டு வந்த மிகப்பெரிய துரோகி ஜிகே மணி. நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய கடற்கரையா கடற்கரையா இருக்கிற பீச்சா இருக்கக்கூடிய சென்னை மெரினா பீச்ல என்ன வரிசையாக சமாதி கட்டப்பட்டிருக்கிறது, இது ஒரு சுடுகாடாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வழக்கறிஞர் பால விட்டு வழக்கு போட்டு தடை வாங்கியிருந்தார். கருணாநிதி சென்ற உடனே இவர் போய் ஸ்டாலின் கிட்ட பேசிட்டு ஐயா கிட்ட வந்து சொல்லாததெல்லாம் சொல்லி ஐயா நமக்கு கெட்ட பேர் தருவான்னு சொல்லி வழக்க வாபஸ் பண்ணி அந்த கருணாநிதியை கொண்டு போய் அந்த கடற்கரையில புதைத்ததுக்கு காரணமான இந்த ஜிகே மணி இந்த ஐந்தாண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு இன்னைக்கு நமக்கு கிடைத்திருந்தால் பல ஆயிரக்கணக்கான நம்ம இளைஞர்கள் வேலைக்கு போயிருப்பார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் நீ என்ன பேசுற? பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதி பேர் வைக்க சொல்லி கேட்கிற. ஆனால் எங்கள் சமுதாயத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை குடு என்று என்னைக்காவது நீ கேட்டது உண்டா? ஆகவே இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய துரோகி நீ. ஒரே மண்ணில கோவிந்தபாடி என்கின்ற அந்த பகுதியில ஒரே மண்ணில இந்த மக்களுக்காக வாழ்ந்த மாவீரன் வீரப்பன் அதே மண்ணில பிறக்கிறான். ஆனால் இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகியும் அதே மண்ணில பிறக்கிறான். இந்த வீரப்பன் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தால் அந்த துப்பாக்கி முனை உன்னை நோக்கி இருக்கும், உன்னை நோக்கி இருக்கும். நீ உயிரோடு இருந்திருக்க முடியாது. இனியும் சொல்லுகிறோம், நீ இறக்கும் நாளை இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகி ஜிகே மணி இறக்கும் நாளை எப்படி சூர சம்சாரம் தீபாவளி கொண்டாடுகிறோமோ அதை போல நீ இறக்கிற நாளை இந்த வன்னியர் சமுதாயம் கொண்டாடும் கொண்டாடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொள்கை விளக்கணி சார்பாக சித்ராஜ் சும்மா அரை.
அறக்காவலர் மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவான இரவு வணக்கம். நான் பேசுவதெல்லாம் எல்லோரும் எனக்கு முன்னாடி பேசிவிட்டார்கள். நான் பேசணும்னா ஒரு மணி நேரம் டைம் வேணும். இன்னொரு கூட்டம் பாலக்கோட்டில் இருக்குது. இந்த கூட்டத்திலேயே இந்த பஸ் ஸ்டாண்டு பத்தாது வெங்கடேஷ், வேற எங்கன்னா இடத்த தேர்வு பண்ணு, நம்ம மண் இது பென்னாகர மண்ணுக்கு இந்த இடம் போதுமான இடம் இல்லைன்னாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் இந்த இடத்தை மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா இந்த கூட்டத்தை பெரிய இன்னும் மிகப்பெரிய மாநாடு போல நடத்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து ஜி கே மணியோடு பயனாற்று பயணித்தவன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலிருந்து அவருடைய வரலாறுகள் பூரா என்னுடைய பாக்கெட்ல இருக்குது. அவருடைய வரலாறு பூரா என்னுடைய பாக்கெட்ல இருக்குது. பேசுனா நிறைய பேசணும், நேரம் இல்லையே, எல்லாம் பேசிட்டாங்களே. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பென்னாகரம் மண்ணை எடுத்து தமிழகம் முழுவதும் இந்த மண்ணை தூவ வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மருத்துவர் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டவர் தான் மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினர். எங்கிருந்தோ நீ வந்தாய். தருமபுரியில் முன்னாள் எம்எல்ஏ என்று சொல்லுகிறோம் வேலுசாமியும் பாரிமோகனையும். ஆனா பென்னாகரத்தில் இனிமேல் முன்னாள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சி சொல்ல முடியுமா? முன்னாள் எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சின்னு நாம சொல்ல முடியுமா? இந்த துரோகத்தனம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தைந்து ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் நீங்கள், மருத்துவர் ஐயா குடும்பத்தை சார்ந்தவரா நீ? இவர்கள் சொன்னதை போல தாடி வைத்துக் கொண்டு மாதேஸ்வரன் மலை பகுதி இந்த சேலம் மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் இருந்து உன்னை மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டி மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி நீ செஞ்ச தியாகங்கள், தியாக செம்மல், நீங்க செய்த தியாகங்களை பார்த்தாயா? குடியை கெடுத்து, குடும்பத்தை கெடுத்து, குட்டச்செயலராக்கி எப்பேற்பட்ட குடும்பத்தை ஒரு பொங்கல் ஆனா இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இந்தியாவிலே கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு சுக்கு நூறாக்கிய வரலாறு உன்னை என்னைக்கு மன்னிக்காது. ஏனென்று சொன்னால் நீ செய்த பாவம் உன்னை நிச்சயமாக விடாது. என்ன சொல்லுகிறாய்? நான் சொன்னேன், ஐயா சின்னையா பிரச்சனை வரும்போது சின்னையா ஒண்ணு இல்லை, அப்ப ஐயா எப்ப கூப்பிட்டாலும் நான் போய் சமாதானம் ஆகிறேன்னு சொல்லிட்டாரு. ஒரு பத்து நாள் தொகுதிக்கு போனா வேற எங்கேயும் போகாத, செல்லு செல்ல சுவிட்ச் ஆஃப் போயிடு, பத்து நாள் எங்களோட வந்துரு, அந்த குடும்பம் சரியாயிடும் சரியாயிடுன்னு சொன்னேன். ஆனா அது அவர் கொஞ்சம் கூட கேட்டுக்கவே கிடையாது. ஏன் கேட்டுக்கல? காரணம், அந்த குடியை கெடுக்கிறதுக்கு முதல் சகனி அவர் தானே. அப்படி கூட எப்படி கேட்பார் அவர் சொல்றத? இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணில் தம்பி இவன் சொன்னதை போல் பெரியண்ணனை இரண்டாயிரத்தி ஒன்னில் சட்டமன்ற உறுப்பினராக்கியிருந்தால் இந்த மண்ணில் திராவிட கட்சி என்று என்பது ஒன்று நிச்சயமாக இருந்திருக்காது இந்த மண்ணில். அன்றையிலிருந்து இன்று வரை தொடர்ந்து துரோகங்களை செய்து டிவிக்காரங்க ஐயா தோட்டத்துக்கு வெளியே வந்து நிச்சயம் என்ன சொல்றது, கொஞ்சம் பாய்சன் கொடுத்துட்றீங்களா, எப்ப எடுத்துன்னு வரலாம் சொல்லு, இல்ல கத்தி கொடு கத்தி தர்றீங்களா, எப்ப எடுத்துன்னு வரலாம் சொல்லு, எல்லாத்துக்கும் நாங்க தயாரா இருக்கிறோங்க. நீ தயாரா? நீ தயாரா ஜிகே மணி அவர்களே, நீ தயாரா என்று சொல்லுங்கள். நேரமில்லை, நிறைய பேச வேண்டும் என்று நினைத்தேன். நேரம் காலம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவர்கள்.
வாழ வைத்திருக்காரா? ஒன்றும் கிடையாது. நாம் உழைத்து உழைத்து ஓடாதான் போய் கொண்டிருக்கிறோம் ஒழிய ஒரு நபரை வேலை வாய்ப்பில் இருந்தாலும் சரி, எந்த இருந்தாலும் வளர்ச்சியே கிடையாது. வளர்ச்சி இல்லாமல் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றும் ஒன்றை கூற விரும்புகிறேன். இந்த தொகுதியில் திமுக வளர்த்து விட்டவரும் அவரே. பெரிய அண்ணன் ஒன்று அண்ணன் ஒருவர் இருந்தார். அவரை இந்த தொகுதியில் ஒரு சேர்மனாக ஒரு எம்எல்ஏ ஆக விட்டிருந்தால் திமுக என்ற ஒரு கட்சி இந்த தொகுதிக்கு வந்திருக்காது. அதற்கும் இந்த ஜிகே மணி தான் காரணம். அவர் மட்டும் இந்த நிலை எடுக்காது என்றால் எப்போதும் பாட்டாளி மக்கள் நிரந்தர கோட்டை தான் இது. மீண்டும் ஒன்று சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்திட என் அண்ணன் அன்புமணி ராமதாஸை தவிர வேறு எவராலும் முடியாது. அவர் மட்டும்தான் நம் இனத்திற்கும் நம் பத்து புள்ளி அஞ்சு வாங்க நம் எதிர்காலத்திற்கும் அவர் மட்டும்தான் தலைவர். அவரால் மட்டும்தான் முடியும். இந்த தொகுதியில் பென்னாகரம் தொகுதியில் இனி என் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரை கை நீட்டுகிறாரோ அவர் மட்டும்தான் இந்த தொகுதியில் எம்எல்ஏ ஆக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
மகளிர் சங்கம் சார்பாக தமிழ்ச்செல்வி அவர்கள்.
ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஐயா, ஒரு வேண்டுகோள். தர்மபுரி மாவட்டத்தில் சாராயம், கஞ்சா இது மாதிரி நிறைய போதைப் பொருட்கள் விற்பனை விற்பனையில் இருக்கிறது. எங்கள் ஐயா வந்து இது மீட்டு கொடுக்கிற தர்மபுரி மாவட்டத்தை எங்க குழந்தைய சாராயத்துக்கும் போதைக்கும் அடிமையாகி இன்றைக்கு நடு ரோட்டில் நிற்கிறார்கள் இளைஞர்கள். ஐயா, இந்த ஆளும் கட்சி திமுகவிடம் இருந்து நீங்க தான் இந்த தருமபுரி மாவட்டத்தை சாராயத்திலிருந்து மீட்டு கொடுக்குமாறு மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற.